இன்று என் உயிர் சுவாசிக்கிறது. ஒரு புதிய வாழ்வு எனக்காக காத்திருக்கிறது. என் உடல், என் உள்ளம், என் எண்ணங்கள் அனைத்தும் அமைதியாக இருக்கின்றன. நான் ஒளியை உணர்கிறேன். நான் நம்பிக்கையோடு இருப்பதை உணர்கிறேன். உலகம் எனக்கு உதவ வருகிறது. என் ஆசைகள் எனது அருகில்தான் இருக்கின்றன. நான் அதை இழுத்து கொண்டு வருகிறேன். நான் பெற தகுதியானவன். என் கால்கள் கனவுகளின் பாதையில் நடக்கின்றன. நான் என் உள்ளத்தை நேசிக்கிறேன். நான் என் வாழ்க்கையை நேசிக்கிறேன். ஒவ்வொரு கணமும் ஒரு பரிசாக இருக்கிறது. இன்று என் மனம் நிம்மதியடைகிறது. இன்று நான் என்னுடன் இருந்து கொள்கிறேன். நான் கடந்ததை விட்டுவிட்டு முன்னேறுகிறேன். வாசலில் ஒரு சுடரொளி காத்து கொண்டிருக்கிறது. அது என் கனவுகளின் வெளிச்சம். நான் அதை நோக்கி பயணிக்கிறேன். ஒவ்வொரு மூச்சும் நம்பிக்கையுடன் நிரம்பியுள்ளது. என் பயணத்தில் ஒவ்வொரு படியும் பாதுகாப்பானது. நான் தைரியமாக இருக்கிறேன். நான் என்னால் முடியும் என நம்புகிறேன். நான் அன்பை பரப்புகிறேன். என் இதயம் ஒவ்வொரு ரிதமும் அமைதியாய் துடிக்கிறது. என் எண்ணங்கள் சக்தி வாய்ந்தவை. நான் எதை நம்புகிறேனோ அதை ஈர்க்கிறேன். இன்று நான் பொறுப்புடன் இருக்கிறேன். நான் என் சிந்தனைகளை ஆராய்கிறேன். அவை அனைத்தும் நல்லவை, அழகானவை, உயர்ந்தவை. இன்று என் உடலும் மனதும் ஒரே சுகமான ஓட்டத்தில் இருக்கின்றன. நான் வலிமை உள்ளவனாக இருக்கிறேன். நான் ஒளியை பிரதிபலிக்கிறேன். உலகம் எனக்குள் ஒளிர்கிறது. நான் அதன் அங்கமாக இருக்கிறேன். என் வாழ்வில் மகிழ்ச்சி நிரம்புகிறது. நான் என்னை முழுமையாக ஏற்கிறேன். என்னை போல் யாரும் இல்லை என்பதை புரிந்து கொள்கிறேன். நான் என் பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் அமைதி தருகிறேன். என் வார்த்தைகள் கண்ணீரை சுரக்கின்றன. அவை இதயங்களை தொடுகின்றன. என் பயணத்திற்கு இறைவன் துணை நிற்கிறார். என் எதிர்காலம் ஒளிர்கிறது. இன்று ஒரு புதிய துவக்கம். இன்று நான் வாழ்கிறேன். நான் உண்மையில் வாழ்கிறேன். நான் ஆசைப்பட்ட அனைத்தும் அருகில் வந்துவிட்டது. நான் அதை வாழ அனுமதிக்கிறேன். நான் இன்றைய தினத்திற்காக நன்றி சொல்கிறேன். நான் நான் என நம்புகிறேன். நான் பிரம்மாண்டமான எதிர்காலத்தை உருவாக்குகிறேன். என் எண்ணங்கள் என் யாத்திரையை வழிநடத்துகின்றன.
நான் ஆற்றல் நிறைந்தவள். நான் தலையெழுத்தை மாற்றும் சக்தி கொண்டவள். என் வாயில் வந்த வார்த்தைகளெல்லாம் வரமளிக்கின்றன. என் பார்வை எல்லாம் அருள் காண்கிறது. நான் உயர்வு நோக்கி பறக்கிறேன். என் வாழ்நாள் முழுவதும் ஒளியாயிருக்கிறேன். நான் என் அர்த்தத்தை தேடி பயணிக்கிறேன். நான் யாருக்கும் ஒத்தவன் அல்ல. நான் எனக்கே தனிப்பட்டவன். என் ஒவ்வொரு நாளும் அர்த்தமானதாக இருக்கின்றது. நான் ஒரு சிந்தையை உலகையே மாற்றும் அளவிற்கு வளர்க்கிறேன். நான் எல்லா நேரங்களிலும் அமைதியுடன் இருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய நம்பிக்கையுடன் துவங்குகிறேன். நான் வாழும் ஒவ்வொரு மூச்சும் அருள் நிறைந்தது. நான் பிரமிக்கத்தக்க சக்தி கொண்டவள். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள். நான் அனைத்து விதத்திலும் வளர்கிறேன். நான் வெளிச்சத்தை தேடி அல்ல, வெளிச்சமாக இருக்கிறேன். நான் வாழும் விதமே ஆசீர்வாதமாக இருக்கிறது. நான் பிறரின் வாழ்விலும் ஒளி பரப்புகிறேன். நான் ஒவ்வொரு நாளும் புதிய பாடங்களை கற்றுக்கொள்கிறேன். நான் துன்பத்திலிருந்து செழிப்பை உருவாக்குகிறேன். நான் கனவுகளுக்கு உயிர் கொடுக்கிறேன். நான் இன்று நானாக இருக்கிறேன். நான் என் வாழ்க்கையின் நாயகி. நான் என் வாழ்க்கையின் நம்பிக்கையின் பாதை. நான் என் இருளுக்கு ஒளியாக இருக்கிறேன். நான் என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் அர்த்தமுள்ளதை காண்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் என் மேன்மையை உணர்கிறேன். நான் நேரத்தை உணர்கிறேன். அது எனக்கு அனுபவம் கொடுக்கிறது. ஒவ்வொரு தருணமும் அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. என் விழிகள் அன்பை கண்டறிகின்றன. என் உள்ளம் அமைதியாக உள்ளது. நான் என்னை நேசிக்கிறேன். நான் என்னிடம் உண்மை நிலையாக இருக்கிறேன். நான் என் உணர்வுகளை புரிந்து கொள்கிறேன். நான் என் பயங்களை தாண்டுகிறேன். நான் என் சக்தியை உருவாக்குகிறேன். நான் சிறப்பாக பிறக்கிறேன். என் விழிகள் கனவுகளை காண்கின்றன. அவை உண்மையானதாக நல்லதொரு வழியை காண்பிக்கிறது. நான் என்னை பற்றியே பயணிக்கிறேன். நான் என்னை முழுமையாக அறிகிறேன். அந்த அறிவு என் வாழ்வை மாற்றுகிறது. நான் ஒவ்வொரு நாளும் புதியவளாக எழுகிறேன்.
என் இதயம் திறக்கிறது. அன்பும் ஒளியும் வெளியேறுகிறது. அது மற்றவர்களையும் மாற்றுகிறது. என் வார்த்தைகள் சாந்தியை கொடுக்கிறது. என் பார்வை ஆறுதலை தருகிறது. என் நடத்தை அமைதியை பரப்புகிறது. நான் ஒரு ஒளி உமிழ். அந்த ஒளி மற்ற ஒளிகளை எழுப்புகிறது. என் குரலில் நம்பிக்கை உள்ளது. என் மௌனத்தில் ஆழம் உள்ளது. நான் அன்பாக இருக்கிறேன். நான் நன்மையை விரிவாக்குகிறேன். நான் கடவுளின் உருவாக்கம். அவர் என்னை வழிநடத்துகிறார். நான் அவரது கருணையின் ஆதாரம். என் வாழ்க்கை அவரது ஆசீர்வாதம். என் நாட்கள் அவருடன் நிரம்பியவை. நான் ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்துகிறேன். நான் என் ஆசைகளை உணர்கிறேன். அவை ஒன்றாக ஒன்றாக நிறைவேறுகின்றன. என் கனவுகள் சின்னதாக இல்லை. அவை என் இதயத்தின் முழு வெளிப்பாடுகள். நான் பெரிய நோக்கங்களுடன் வாழ்கிறேன். நான் அதன் எல்லையை கடந்துவிட்டேன். நான் எந்த ஒரு தடையும் இல்லாமல் பறக்கிறேன். என் அறிவு என் சக்தி. என் அமைதி என் செல்வம். என் நம்பிக்கை என் வெற்றி. என் அன்பு என் வரம். என் பயணம் ஒரு புனித பாதை. அந்த பாதையில் ஒளியே ஒளி. அந்த ஒளியிலும் நான் இருக்கிறேன். அது என் வழிகாட்டி. நான் அதன் பின் செல்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நான் புத்துணர்வுடன் இருக்கிறேன். நான் என் உயிரை வாழ்வாக்குகிறேன். நான் என் வார்த்தைகளை உயிராக்குகிறேன். என் விழிகளில் ஒளி உள்ளது. அது ஒவ்வொருவருக்கும் தொடங்குகிறது. அந்த ஒளியை நான் பரப்புகிறேன். நான் பறந்து விரிந்து விடுகிறேன். நான் எல்லாவற்றிலும் நானாகவே இருக்கிறேன். நான் ஒரு அமைதியின் ஆலயம். என் உள்ளம் புனிதமான தெய்வம். நான் என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். என் கடந்த காலம் என்னை வலிமையாக்குகிறது. நான் எதிர்கால ஒளியாகிறேன். நான் இப்பொழுதே வாழ்கிறேன். நான் இன்றைய நாளில் நம்பிக்கையை உணர்கிறேன். என் சுவாசம் ஒவ்வொன்றும் ஆசீர்வாதம் நிறைந்தது. நான் என் உள்ளத்தில் அமைதியை வளர்க்கிறேன். அமைதி என் உடலில் ஊற்றோடுகிறது. அந்த அமைதி என் வார்த்தைகளில் ஒலிக்கிறது. அந்த அமைதி என் கண்களில் தெரிகிறது. நான் என் உயிரோடு இறங்குகிறேன். நான் என் உயிரை ரசிக்கிறேன். நான் என் உயிரை நேசிக்கிறேன். நான் ஒரு பெரும் வெளிச்சம். அந்த வெளிச்சம் என்னை முழுவதுமாக சூழ்ந்துள்ளது.
அந்த ஒளியில் என் பயம் கரைந்து விடுகிறது. நான் இப்பொழுது ஒரு நிம்மதியான நிலை. என்னுள் அமைதி மலர்கிறது. அமைதி ஒரு மலராக என் நெஞ்சில் பூக்கிறது. நான் அப்பூக்களால் மகிழ்கிறேன். அந்த மகிழ்ச்சியே என் செல்வம். அந்த செல்வமே என் தெய்வம். நான் ஒரு கடவுளின் கருவி. அவர் வழிகாட்டி, நானோ பயணி. அந்த பயணத்தால் நான் சாந்தியாக பயணிக்கிறேன். ஒவ்வொரு அடியும் அர்த்தமுள்ளது. ஒவ்வொரு கணமும் அருமை கொண்டது. நான் என் உள்ளத்திலிருந்து பேசுகிறேன். என் வார்த்தைகள் உண்மையை தாங்குகின்றன. என் வார்த்தைகள் பாசத்தை சுமக்கின்றன. நான் அன்பில் வளர்கிறேன். அந்த அன்பே என் உண்மை தோழன். அந்த தோழனோடு நான் பயணிக்கிறேன். அந்த பயணத்தில் நான் சிரிக்கிறேன். நான் அழகாக இருக்கிறேன். அந்த அழகு என் உள்ளத்திலிருந்து வெளிப்படுகிறது. நான் வெளிச்சமான உள்ளம். நான் நன்மையின் ஒரு திரை. நான் சத்தியத்தின் ஓர் ஈரம். நான் பரிதாபத்தின் ஓர் நிலா. நான் சக்தியின் ஒரு சிறகு. அந்த சிறகுகள் என்னை உயர்த்துகின்றன. அந்த உயரம் என் பார்வையை விரிக்கிறது. நான் ஒவ்வொரு நாளும் உயர்கிறேன். எனக்கு தேவையான சக்தி என்னுள் இருக்கிறது. நான் என் வாழ்வின் ஆசிரியர். நான் என் உணர்ச்சியின் நிலம். நான் அந்த நிலத்தில் நறுமணமான மலர்களை விதைக்கிறேன். அந்த மலர்கள் எனக்கு நிம்மதி தருகின்றன. நிம்மதி என் நண்பன். நண்பனாகி என் உள்ளத்தில் வாழ்கிறான். நான் எதையும் பெற்று வைக்க வேண்டிய அவசியமில்லை. எனது பார்வையே போதும். எனது பார்வையில் பூக்கள் மலர்கின்றன. எனது வார்த்தையில் சூரியன் உதிக்கிறது. என் நெஞ்சில் நிலா சிரிக்கிறது. நான் அமைதியை சுவாசிக்கிறேன். அந்த சுவாசம் என் உயிர். அந்த உயிரே என் செல்வம். செல்வம் என்னுள் பெருகுகிறது. பெருகும் ஒவ்வொரு நொடியும் பிரமிப்பானது. நான் பிரமிப்பில் வாழ்கிறேன். வாழும் ஒவ்வொரு தருணமும் அர்ப்பணிப்பு. அந்த அர்ப்பணிப்பே என் ஆனந்தம். நான் ஆனந்தத்தில் திளைக்கிறேன். நான் காற்றை தொடுகிறேன். அந்த காற்று என்னை கௌரவிக்கிறது. நான் அன்பை விரிவாக்குகிறேன். அந்த விரிவே என் வாழ்வின் பொருள்.
நான் தெய்வத்தை உணர்கிறேன். அந்த உணர்வே என்னை உயர்த்துகிறது. நான் உயர்ந்து பேசுகிறேன். என் பேச்சும் உயர்ந்தே போகிறது. நான் உயர்ந்து போகிறேன். என் எண்ணங்கள் மேன்மைக்கு செல்லுகின்றன. அந்த மேன்மை என் வழி. அந்த வழியில் ஒளி தெரிகிறது. நான் அந்த ஒளியுடன் பயணிக்கிறேன். பயணம்தான் வாழ்க்கை. வாழ்க்கைதான் அற்புதம். அற்புதங்கள் என்னை சூழ்ந்துள்ளன. நான் அவற்றை உணர்கிறேன். உணர்வே உண்மை. உண்மைதான் தேவை. தேவைதான் ஆசிர்வாதம். நான் வாழ்வதை நேசிக்கிறேன். நேசிக்கிறேன் என்பதே ஜீவன். ஜீவன்தான் பிரார்த்தனை. பிரார்த்தனையிலேயே அமைதி. அமைதியில்தான் சக்தி. சக்தியில்தான் மாற்றம். மாற்றம்தான் வாழ்க்கை. வாழ்க்கையில்தான் அர்த்தம். அர்த்தத்தில்தான் ஆனந்தம். ஆனந்தம்தான் நான். நான் தான் ஒளி. ஒளிதான் பாசம். பாசம்தான் பரிவு. பரிவே பரிசு. பரிசு வாழ்வின் அழகு. அழகில் வாழும் என் உள்ளம். உள்ளத்தில் மலர்ந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என் வழிகாட்டி. வழிகாட்டி நான் தேடியது. தேடியதில் கிடைத்த சாந்தி. சாந்தியில் மலர்ந்த ஆசை. ஆசையில்தான் நோக்கம். நோக்கத்தில் கிடைத்த வெற்றி. வெற்றியே என் இயல்பு. இயல்பே என் ஆளுமை. ஆளுமைதான் என் உன்னதம். உன்னதம்தான் நான். நான் நிம்மதியை உணர்கிறேன். அந்த உணர்வு எனது வீரம். வீரம் என்பது உயிரின் பிம்பம். பிம்பம் ஒளியாக மாறுகிறது. ஒளி என் கண்களில் தெரிகிறது. அந்த கண்கள் கனவுகளால் நிறைந்துள்ளது. அந்த கனவுகள் இன்று நிஜமாகின்றன. நிஜங்கள் எனக்கு நேசமாகின்றன. நேசம் என் உயிரின் வடிவம். வடிவமில்லாத ஆனந்தம். ஆனந்தம் என் நாளை நிரப்புகிறது. நாளை என்பது எனக்கு ஆச்சரியம். ஆச்சரியத்தில் வாழ்கிறேன். வாழும் ஒவ்வொரு நொடியும் பொக்கிஷம். பொக்கிஷத்தை நான் மதிக்கிறேன். மதிப்பது எனது தர்மம். தர்மம் எனக்கு சாந்தியை தருகிறது. சாந்தி என் வீட்டில் குடிகொண்டிருக்கிறது. வீடே கோயிலாக மாறுகிறது. கோவிலில் நான் பூஜை செய்கிறேன். பூஜை எனது மனதின் பெருமை. பெருமையில் இல்லை அகந்தை. அகந்தையின்றி நான் உயர்கிறேன். உயர்வு என் பிறவிக்குரியது. பிறவியின் அர்த்தம் புரிகிறது. அர்த்தமில்லாமல் நான் வாழ முடியாது. வாழும் ஒவ்வொரு நிமிடமும் அருள். அருளால் என் உயிர் வளர்கிறது. வளர்ச்சி என்னுள் இருந்து பிறக்கிறது. பிறப்பே புனிதம். புனிதம் என் செயல்களில் தெரிகிறது. செயல்கள் என் சொற்களுக்கு ஆதாரம்.